எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் முட்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி காட்டில் அவங்க ரெண்டு போண்டா கோழின்னு சொல்லுவாங்க, அந்த கோழி வளர்த்துறாங்க. டெய்லியும் அந்த கோழி ரெண்டெண்ணம் முட்டை வச்சுட்டு இருக்குது. அந்த முட்டையை சேகரித்து வச்சுருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து இதில் சூப்பரான ஒரு முட்டை கிரேவி பண்ணிடலாங்களாங்க மாமா.
ஆமா. ஆமா. அந்த கோழி வந்து முட்டை தான் வைக்குங்க, அடை வைக்காது.
ஆமாம், அது நம்ம முட்டை வச்சதுன்னா நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, ஆமா.
டெய்லியும் எடுத்து ரெண்டு கோழி இருக்குது, பத்து முட்டை இன்னைக்கு எடுத்து வச்சுருக்காங்க. சமைச்சிடலாங்க.
ஆ.
பார்த்தீங்கன்னா கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஆமா.
க நல்ல காரஞ்சாரமான முட்டை கிரேவி வச்சிடலாங்க மாமா.
ம். சரி.
நம்மளுக்கு முட்டை கொடுத்த கோழி வந்து இவங்க தாங்க.
ம்.
எங்கள் ஊர் சைடு வந்து போண்டா கோழின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடு இந்த கோழி என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க. இப்போ முட்டையை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ முட்டையை நல்லா கழுவி வச்சிருக்கிறேன், எடுத்து உள்ள வச்சுக்கிறேங்க. இப்போ முட்டை வந்து நல்லா வேகட்டும். இந்த முட்டை கிரேவிக்கு வந்துங்க மசாலா பேஸ்ட் ஒன்று வறுத்து அரைக்கணுங்க. அதை வந்து நான் வீட்லேயே அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாமுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே மழையாக இருந்ததுங்க. நாங்கள் விறகடுப்பில் சமைக்க முடியுமான்னு நினச்சிட்டே வந்தால் பாருங்க, அப்படியே ஒரே மேகம் மூட்டமாக இருக்கிறதுனால வீட்லேயே வறுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க முட்டைக்கு. இந்த மசாலா அரைக்க என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்தலாங்க. மல்லி ஒரு மூணு ஸ்பூனுங்க, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனுங்க, மிளகு ஒரு ஸ்பூனுங்க, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக பட்டைங்க, மூணு கிராம்பு, அரை மூடி தேங்காய் துருவலுங்க, ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு, ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பிரிஞ்சி இலைங்க, கொஞ்சமாக கல்பாசி. இப்போ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டு நல்லா செவக்க வறுத்தெடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க நம்ம இந்த பொருள் எல்லாம் வறுத்தெடுத்துக்கலாங்க எண்ணெயில். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருள் எல்லாங்க நல்லா செவக்க வறுத்தெடுத்துக்கலாம். மீடியம் தீயில வச்சுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சி வச்சுங்க, மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ மல்லி பாதி வறுபட்டுருச்சுங்க. இப்போ சோம்பு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கருவேப்பிலை மிளகாயெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறங்க மீதி இருக்கிற பொருளை சேர்த்துக்கலாம். அடுத்து பிரிஞ்சி இலையுமே கல்பாசி சேர்த்துக்கலாம். இதையுமே எண்ணெயில் நல்லா வதக்கலாங்க. அடுத்தது வந்துங்க தேங்காய் சேர்த்து வந்துங்க நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செவக்கிற வரைக்கும் நல்லா வறுக்கையில குழம்போட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. தேங்காய் போட்டு கைவிடாமல் கலக்கிட்டுக்கணுங்க அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு. ஏன்னா தேங்காய் வந்து அடி பிடிச்சிரும். அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி வதக்குனா தான் நல்லா வதங்கி வருங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி அடி பிடிச்சிரும். தேங்காய் துருவல் போட்டுங்க நல்லா வதக்கியாச்சுங்க. பாரு கலர் மாதிரி செவக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு ஆற விட்டு அரைச்சிக்கலாங்க.
இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வறுத்த பொருள் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து இதையே அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
தண்ணி சேர்த்துக்கிறாங்க.
தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கீரைங்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. மசாலா பேஸ்ட்டு ரெடிங்க.
முட்டை வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இறக்கி கீழே வச்சுக்கலாம். இப்போ முட்டை வேக வச்சாச்சுங்க. முட்டை மசாலாவுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அதை தாளிச்சிடலாம்.
ம் இப்போ நல்லா மழை ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம் ஆமாம். சோம்பு அரை தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்க? சோம்பு அரை ஸ்பூனுங்க, அன்னாச்சிப்பூ கொஞ்சம், ஒரு பிரிஞ்சி இலைங்க, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலைங்க, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளிங்க, கொஞ்சமாக தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம வீட்லேயே அரைச்சிட்டு வந்தால் மசாலாங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு விட்டுக்கலாம். மாமரத்தடியே அடுப்பு வச்சுருக்கிறோமுங்க. மழை அப்படியே பிசு பிசுன்னு தூறினாலுமே ஒன்றும் ஆகாதுன்னு. பார்த்தீங்கன்னா இந்த மழை கொஞ்சம் வேகமாக வந்ததுனால தண்ணி உழுகுது.
தண்ணி விழுகுது, மழை தண்ணி விழுகுது.
எண்ணெய் வரும் சட்டப்பட சட்டப்படன்னு அடிக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. சோம்பு, அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பெரிய வெங்காயம் நல்லா முக்காப்பாதான் நல்லா வதங்கிட்டுங்க. கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். இப்போ போட்ட வெங்காயமெல்லாம் நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்தது பொருளை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு கீரி வச்சுருக்கேன் அதுங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நல்லா பச்சை வாசனை மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அதுக்கடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வேகட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா காற்று எப்படின்னா அந்த அன்னியன் மாதிரி கிளைமேட் மாறி மாறி இருக்குது.
ம் ஆமாம்.
வெயில் அடிக்குது, மழை தூருது, மோடம் போடுது, காற்றடிக்குது. பா தக்காளி நல்லா வெந்துங்க. எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாங்க. இப்போ மசாலா பேஸ்ட் ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
இப்போ நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதுங்க மசாலா. இப்போ வந்து நம்ம வேக வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போ வந்து தீயை கம்மி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி விட்டுடலாங்க. அப்படியே சிம்லேயே அந்த மசாலா முட்டையும் சேர்ந்து நல்லா வெந்ததுன்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு முட்டை கிரேவி ரெடி ஆயிருங்க. இப்போ மூடி வச்சிடலாங்க மாமா. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அப்பப்போ மட்டும் எடுத்து கலக்கி விட்டுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சுங்க. பாருங்க, நல்லா ஊற்றின தண்ணி எல்லாம் நல்லா கொதிச்சு சுண்டி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் டம்ளர் தேங்காய் பாலுங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாங்க. தேங்காய் பால் கொதிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. தேங்காய் பால் ஊற்றில நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ சூப்பராக வந்துங்க செட்டிநாடு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாங்க. இப்போ சூப்பராக முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு டைம் முட்டை கிரேவி செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே முட்டையை உடச்சி அப்படியே சாப்பாடோட பிணைஞ்சு கொஞ்சமாக முட்டை வச்சு அல்டிமேட்டாக இருக்குது. எனக்கு காரம் சாரமாக அந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குங்க.
ம்.
இது சப்பாத்திக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
சப்பாத்தி பரோட்டாக்கெல்லாம் அப்படியே அந்த நாட்டுக்கோழி முட்டையும் அந்த கிரேவியும் வச்சு சாப்பிடல செம சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க. நம்மகிட்டங்க முதியார் கூந்தல் ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குதுங்க. இது முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டால் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. தேங்க்யூங்க.